வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. நடிகர் அஜித் நடிப்புல ரெண்டு படம் வந்துகிட்டு இருக்கு. ஒரு படம் வந்து vidamuyarchi, இன்னொரு படம் குட் பேட் அக்லி. ரெண்டு படமும் வந்து இந்த ஆண்டு எப்படியாவது அதை முடிச்சிடணும்னு சொல்லி வேக வேகமா அதற்கான தேதிகள்லாம் கொடுத்து ஒரு விஷயங்கள் பண்ணா கூட விடாமுயற்சியினுடைய தாமதத்தினால அது போட்ட பிளான் படி சரியா நடக்காம ஆரம்பமே வந்து அது முதல் கோணல் முற்றும் கோணல்ன்ற மாதிரி ஆரம்பமே வந்து ஒரு மாதிரி பஞ்சாயத்து ஆனதுனால அது இப்போ வரைக்கும் அது முடிக்க முடியாம இழுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கு. ஒரு வழியா ஷூட்டிங்கை நிறுத்தி முடிச்சிட்டாங்க. எப்போ எதோ பண்ணி கிண்ணி ஒரு வழியா முடிச்சுட்டு இப்போ அது இறுதிக்கட்ட பணிகள்ல இருக்கு. எப்படியா இந்த ஆண்டு இறுதிக்குள்ள அந்த படத்தை கொண்டு வந்துடணும்னு ட்ரை பண்ணாங்க. ஆனால் அந்த படம் வந்து இந்த ஆண்டு இறுதி வருமானா அந்த ரசிகர்கள் ரொம்ப ஆவலா காத்திருந்த அவர்களுக்கு பெரிய ஏமாற்றம் தான் மிஞ்ச போது போல இருக்கு. இந்த ஆண்டு அந்த படம் வருவதற்கான வாய்ப்பு ஏதோ ஒரு பக்கத்துல சின்ன ஒலிக்கிட்டு மாதிரி தெரிஞ்சது. எப்படியாவது தீபாவளிக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனா தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா வருஷ கட்டி 3 படங்கள் வந்து வருது. அதுவும் வந்து இந்த படங்கள்லாம் ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. இந்த படம் வருது, அமரன் ஒரு பக்கம், சிவகார்த்திகேயன் படம் வருது, இன்னொரு பக்கம் வந்து கவினோட ஒரு படம் வருது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியோட படம் வருது. ஸோ இந்த படங்கள் எல்லாம் இப்போ தீபாவளியை ஆக்கிரமிக்குது. இந்த படங்களுக்கு இடையில நம்ம வந்து vidamuyarchi வந்ததுன்னா, அஜித் படம் வந்தா நிச்சயமா 4 படங்கள் வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ கவின் படம் கூட பரவாயில்லைங்க. ஏன்னா வந்து ஜெயம் ரவிக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இந்த படத்துக்கும் ஃபேன் பேஸ் இருக்கு. ஸோ அமரன் சிவகார்த்திகேயனுக்கு அவர்கள் வந்து இப்போ இருக்கிற தேட்டரை வந்து 3ஆ பிரிச்சு 4ஆ பிரிச்சுட்டாங்கன்னா தியேட்டர்ஸ் குறைஞ்சிரும். அப்போ திட்டமிட்டபடி இவங்களுடைய பிளான் படி நம்ம வந்து பெரிய ஹியூஜான வருமானத்தை எடுக்க முடியாது. ஒரு பெரிய வெற்றியும் பெறுவதற்கு ரொம்ப சிரமம் ஆயிடும். அந்த அடிப்படையில் இந்த படத்தை வந்து இன்னும் முடிக்கவும் இல்லை. வேலை போயிட்டு இருக்கு, அது இன்னும் முடிக்கவும் இல்லை. அப்போ முடிக்காத ஒரு படம் எப்படி தீபாவளிக்கு வரும்னா தீபாவளிக்கு வருவது பெரிய பெரிய கஷ்டம். சரி, அப்போ ஓகே, தீபாவளிக்கு வர முடியல, அப்போ இந்த ஆண்டு கடைசியில அட்லீஸ்ட் கிறிஸ்துமஸ் அல்லது டிசம்பர் மாசத்துலயே அது வந்துடலான்னு பார்த்தா டிசம்பர்லயும் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா டிசம்பர்ல இது வந்து கொண்டு வந்தா வேறு ஒரு படத்துக்கு பெரிய சிக்கல் ஆகி போகுது. ஸோ வேறு ஒரு படம் என்ன அப்படின்னா அந்த படம் வந்து இதே அஜித்குமார் நடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நிறுவனம் தயாரிக்கிற படம் தான். அந்த படம் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே பாகம் 1 வந்து ஒரு பெரிய வெற்றியை பெற்ற படம், புஷ்பா 1. புஷ்பா பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ புஷ்பா 2 ரெடி ஆயிடுச்சு. அதுல சின்ன சின்ன விஷயங்களை இப்போ சமீபத்திய நிறைய மாற்றங்கள்னால, அது அரசியல் மாற்றமா இருக்கலாம், அல்ல அந்த மாநிலத்தில் நடந்த தேர்தல் முறை பிரச்சனைகள் ஏற்பட்ட மாற்றங்களா இருக்கலாம், அதிகாரங்கள் மாறி போனதுல மாற்றங்கள் இருக்கலாம், ஏதோ ஒரு மாற்றத்தின் காரணமாக அந்த படம் வந்து மறுபடியும் திருப்பி எடுத்து முடிச்ச படம் வந்து வேறு வேறு சில சிக்கல்னால மறுபடியும் ரீஷூட் பண்ணி சின்ன சின்ன குட்டி குட்டி விஷயங்கள் பண்ணி அது ஒரு ஒளியா அந்த படத்தையும் எப்படியாவது இந்த டிசம்பர்ல கொண்டு வந்துடணும்னு அவங்க முடிவு பண்ணி முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அதே நிறுவனம் தான் இப்போ வந்து குட் பேட் அக்லியை வந்து இந்த அஜித்துக்காக தயாரிச்சுட்டு இருக்காங்க பெரிய செலவுல. அந்த படத்தினுடைய வருமானம்ன்றது ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. புஷ்பா 2 வந்து ரிலீஸ் ஆனா அவங்க ரொம்ப நாளா அது கிடப்புல இருக்கு, ரொம்ப பெரிய அது வந்து சிக்கல்ல இருக்கு. அந்த படம் வெளியில வந்தாதான் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பேர்டன் குறையும். அப்போ அதுக்கே அது வர நேரத்துல இவர் தயாரிப்புல இருக்கிற இன்னொரு படம் வந்தா அவங்களுக்கு தானே பாதிப்பு. ஒரு நிறுவனம் வந்து 2 படம் எடுக்கிறாங்க, வேறு ஒரு நபர்களுடைய படங்களா இருந்தா கூட அவங்க வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கே லாஸ் ஏற்படுத்துற மாதிரி சில சிக்கல் வந்துடக்கூடாதுனால டிசம்பருக்கும் அஜித் படம் வந்து வெளியாவதுல சிக்கல் இருக்கு. இந்த பிரச்சனை தான், அதாவது புஷ்பா 2 பிரச்சனை. அப்ப டிசம்பர்லயும் வரல. ஸோ இப்போ ஆல்ரெடி வந்து இப்போ இந்த படம் இன்னும் முடியவே இல்லை. ஸோ முடியாம நம்ம வந்து அக்டோபர்லயும் வர முடியாது, அப்போ நவம்பர்லயும் இல்லை, அப்போ டிசம்பர்ல இல்லைன்னா ஒரே வழி அடுத்த கட்டம் வந்து பொங்கல் தான். அப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும்னு அந்த பக்கம் தான் போயிட வேண்டியதுதான். ஆனா ஏற்கனவே பொங்கலுக்கு பிளான் பண்ணி தான் வந்து நம்ம குட் பேட் அக்லியை வந்து பரபரப்பா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் விரட்டி விரட்டி வேலை வாங்கிட்டு இருக்காரு. அதுக்கான வேகமா வேகமா ஓடிட்டு இருக்காங்க. ஆனா vidamuyarchi ரிலீஸ்க்கு முன்னாடி குட் பேட் அக்லியை ரிலீஸ் பண்றது கஷ்டம், பண்ண முடியாது. லைக்கா நிறுவனம் வந்து ஏற்கனவே இந்தியன் 2ல பயங்கர அடி வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ வந்து இருக்கிற ஒரே ஸ்கோப் வந்து கைவசம் இப்போதைக்கு இந்த படம் தான் இருக்கு. இந்த படத்தை அவங்க வெளியிட்டாதான் அவங்களுக்கு லாபமா நஷ்டமா, போட்ட காசை திருப்பி எடுக்க முடியுமா, அல்லது பெரிய வெற்றி கொடுக்குமா, இல்லை இந்த படமும் அவங்கள வந்து கைவிட்டுருமா அப்படின்றதெல்லாம் படம் வெளியில வந்த பிறகுதான் தெரியும் என்ன கதை சொல்ல போறாங்க. ஏன்னா எதிர்பார்க்கிற படங்கள்லாம் பெரிய பின்னடைவையும் பெரிய சிக்கலையும் சந்திக்குது. வருவாய் ரீதியா பெருசா ஓடல. அது வந்து ரொம்ப ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்கிற படங்கள்லாம் அவங்கள டிசப்பாயின்ட் பண்றதுனால பெரிய எதிர்பார்ப்போட எந்த படத்துக்கும் நீ போகக்கூடாதுன்ற மாதிரி நிலைமை வந்துருச்சு. அந்த அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் இந்த ஆண்டு அஜித் படம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற தகவல் தான் இப்போ அஜித் ரசிகர்களை சோகமாக்கியிருக்கு. ஆனா அடுத்த ஆண்டு பாத்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் டபுள் தமாக்கா. எப்படி டபுள் தமாக்கா அப்படின்னா, முதல் ஆண்டு தொடக்கத்திலேயே பொங்கல்ல வந்து பொங்கல் கொண்டாட்டமா நம்ம வந்து vidamuyarchi எப்படியும் பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து சம்மர் சீசன்ல கண்டிப்பா வந்து குட் பேட் அக்லியை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் அடுத்த ஆண்டு டபுள் தமாக்கா, இந்த ஆண்டு ஒண்ணுமே இல்லை, எல்லாரும் ஜாலியா வந்து மற்ற படங்களை பார்த்து கொண்டாடுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஆண்டை வந்து கடந்து போயிடுறாங்க போல இருக்கு. Okay right. இப்போ வந்து இந்த அஜித் விஷயங்கள் பேசிட்டே இருக்கும்போது டெஃபினட்டா அடுத்து வந்து கண்டிப்பா விஜயை பத்தி பேசினா தானே உங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா தலைப்பே அப்படி போட்டுட்டு நீங்க தலைப்பை விட்டுட்டு வேற ஏதோ விஷயம் பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கலாம். நிஜமாவே vijay maanadu விஷயங்கள் தாங்க. விஜய் மாநாட்டுல வந்து இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏன்னா நம்ம ஏற்கனவே முன்னாடியே கடந்த சில வீடியோக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம் மாநாடு தள்ளி போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி. அது இப்போ உறுதிப்படுத்துற மாதிரி நிறைய தகவல் வந்துருச்சு. இன்னும் அவர் 23ஆம் தேதினு காவல்துறை 31 32 ஆலோசனைகள், அது கண்டிஷன் சொல்ல முடியாது, ஆலோசனைகளை சொல்லியிருக்காங்க. இந்தந்த முறையில நீங்க எல்லாமே ஒழுங்குபடுத்திங்க, விஜய் அவர்கள் வருவதற்கான ஒரு தனி வழியை வந்து ஏற்படுத்திங்க, அதே மாதிரி பெண்களுக்கான அவங்க பாதுகாப்புக்கான விஷயங்கள்லாம் பண்ணிக்கங்க, அங்க தரை கிணறாக சில விஷயங்கள்லாம் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குளம் மாதிரி, ஒரு குட்டை மாதிரி, ஒரு பெரிய பெரிய ஆழம் எவ்வளோலாம் தெரியாது, ஆனா அது ரொம்ப ஓப்பனா இருக்கு. அந்த இடத்துல எல்லாம் நீங்க பாதுகாப்பு வேலியெல்லாம் அமைக்காம அங்க நீங்க பண்ண முடியாது. அப்புறம் அந்த இடம் முழுக்கவே பாத்தீங்கன்னா முள்காடாவே இருக்கு. சில இடங்கள்லாம் பார்க்கிங்னு சொல்லப்படுகிற இடங்கள்லாம் இன்னும் வந்து பயங்கர புதர் மண்டி இருக்கு. அதெல்லாம் கிளீன் பண்ணோம்னா குறைஞ்சபட்சம் இவர்கள் இந்த வேலையை வந்து ஆரம்பிச்சு செய்து முடிப்பதற்கு 10 நாளாவது ஆகும்.
அப்ப இன்னைக்கு தேதி என்னாச்சு பாருங்க, சரியாக அவர்கள் 10ஆம் தேதி, இன்னும் 13 நாட்கள் தான் இருக்கு, 12 நாட்கள் தான் இருக்கு சொல்ல போனா. 23ஆம் தேதி இவங்க மாநாடு நடத்தணும்னா இந்த 12 நாட்கள்ல எல்லாத்தையும் இடத்தையும் ஒழுங்கு பண்ணி சுத்தம் பண்ணி அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி எல்லா ஊர்களில் இருக்கிறவங்களுக்கும் வாகனங்கள்லாம் ஒழுங்கு பண்ணுங்கன்னு சொல்லி அதற்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு நடத்துவது என்பது மிக மிக சிரமமான விஷயம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாநாடு வந்து அவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடு அப்படின்றதுனால இந்த மாநாட்டுல முக்கியமான பிரபலங்களை மேடை ஏத்தினா தான் அவருக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கு அப்படின்றத நம்ம உணர முடியும். ஏன்னா அரசியல் பிரபலங்கள்லாம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சினிமா பிரபலங்கள்லாம் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அரசியல் கட்சிக்குள்ள வரும்போது அவர்களுக்கு அரசியல் செல்வாக்கு, சினிமா திரைத்துறை பிரபலங்கள் பெரும்பாலானவர்களை ஸ்டேஜில் ஏற்றி அவங்க வந்து இவங்கெல்லாம் என்னோட இருக்காங்கன்னு சொல்லி காட்டுவாங்க. அது வழக்கமாக நடக்கிற விஷயம் தான். கமலஹாசன்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு IAS IPS அதிகாரிகள்லாம் அவருடைய கட்சியில அந்த மாநாடு நேரத்தில் எல்லாம் ஸ்டேஜில் இருந்தாங்க. முக்கியமான பல நடிகர்கள்லாம் ஸ்டேஜில் இருந்தாங்க, அவர்களுக்கு கை கோத்தாங்க. நடிகைகள்லாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் கை கோத்தாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் ஆரம்பிச்சு பல பேர் வந்து அவருக்கு வந்து ஆதரவாக இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மேடை, விஜயனுடைய மேடையில யாரெல்லாம் அலங்கரிக்க போறாங்க, எந்தெந்த கட்சியிலேருந்து அவருக்கு முக்கியஸ்தர்கள் வரப்போறாங்கன்னு ஒரு சர்வே ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஜோசியமா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் அதிமுகவிலிருந்து சீனியர்களா இருக்கிறவங்க, ஓரங்கட்டப்பட்டவர்கள், அமைதியாக இருக்கிறவங்க, தீவிர பாலிடிக்ஸ்ல முக்கியத்துவம் காட்டாம ஒரு பெரிய ஆர்வம் காட்டாம ஒதுங்கி இருக்கிறவர்கள் எல்லாம் இவருக்கு ஆலோசனை கொடுப்பதற்காக அவங்களெல்லாம் நம்ம மேடையில் ஏற்றலாம். அதே மாதிரி திமுகவில் இப்ப சீனியர் ஜூனியர் பிரச்சனை ஒன்று வந்துருச்சு. ரஜினிகாந்த் போய் ஒரு மேடையில போய் சொல்ல போய் இந்த மாதிரி வந்து ஒரு ஓல்டு ஸ்டூடெண்ட் கதை சொல்ல போய் திமுகவில் ஏற்கனவே அந்த புகைச்சல் இருக்கு. இப்ப அவர் என்ன பண்ணிருக்காருன்னா ஊதுகுழல் வச்சு ஊதி விட்டு வந்துட்டாரு. அது மெல்ல அங்க உள்ள புகைஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி அங்க யாராவது வந்து அதிருப்தியில் இருக்கிற திமுக சீனியர்களை அங்கிருந்து வளைக்க முடியுமா அப்படின்ற பேச்சுவார்த்தையும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே கடந்த வீடியோவில் அதை ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தோம். இப்போ இந்த மாநாடு வந்து நிச்சயமா இந்த 23 நடக்குமா அப்படின்னா இது வரைக்கும் அதற்கான எந்த விதமான அடிப்படை வசதியோ அடிப்படையில ஒரு சின்ன விஷயம் கூட அங்க பண்ணவே இல்லை. ஆனா அந்த இடத்துல இதுதான், இந்த இடத்துல தான் மேடை போட போறோம்னு சொல்லி அங்க மட்டும் மார்க் பண்ணி ஏதோ வந்து கம்பு நட்டுருக்கிறதா சொல்றாங்க. கம்புனா சின்னதா மார்க் பண்றதுக்கு, இந்த கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு மார்க்லயும் ஒரு இது அடிப்பாங்க, ஒரு சின்ன சின்னதா மூங்கில் மாதிரி செட் பண்ணி இந்த இடத்த அடிச்சு அதுல வந்து ஒரு நூல் கட்டி இதுதான் நீங்க வந்து இந்த இடத்துல தான் நீங்க வந்து பள்ளம் எடுக்கணும், இந்த இடத்துல வந்து பில்லர் போடணும் அப்படின்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மேடைக்கான இடம் மட்டும் இவங்க முடிவு பண்ணிட்டு இந்த இடத்துல பண்ண போறோன்ற மாதிரி விஷயங்கள் இருக்கு. அந்த இடத்தினுடைய சொந்தக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஒருத்தர் கிடையாது, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவர்கள் எல்லாருக்கும் அவங்களுக்கான அந்த மீட்டிங் போடுறதுக்கான ஒரு தொகை பேசப்பட்டு அவர்களுக்கெல்லாம் பட்டுவாடா செய்யப்பட்டதாகலாம் சொல்றாங்க. அதுல ஒரு சிலர் வந்து முகம் காட்டி வீடியோவிலே பேச ஆரம்பிச்சாங்க, இது இந்த இடம் எனக்கு தாங்க சொந்தம், இப்போ எனக்கு கிட்டத்தட்ட இதுல ஒரு 5 ஏக்கர் இருக்கு, நான் அந்த இடத்த கொடுத்துருக்கேன், எங்க ஊர்ல வந்து vijay maanadu போறது எங்களுக்கு மகிழ்ச்சி தான், அதனால நாங்க வந்து கொடுத்துருக்குறோம்.
அவங்க அதுக்கெல்லாம் காசெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து இந்த இடத்துல தான் பார்க்கிங் வைக்க போறோம், அந்த இடத்துல அது பண்ண போறோம்லாம் நிறைய பேர் பேசுறாங்க. அதுவும் இப்பதான் இந்த இடத்துல இது வரைக்கும் அப்படி வந்து யாரும் முகம் காட்டி இவங்க தான் ஓனராலாம் தெரியாம இருந்தது. இப்ப நாங்க தாங்க ஓனர், எங்க இடம் இதுல இருக்குன்னு சொல்லி சில பேர் பேசுறாங்க. அது வந்து அடுத்த கட்ட நோக்கி நகருதுன்றது ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. ஆனால் எப்ப மாநாடு, என்னைக்கு மாநாடு, மாநாட்டுல யாரெல்லாம் வரப்போறாங்க? ஏன்னா காவல்துறை யாரெல்லாம் வரப்போறாங்கன்னு கேட்டாங்க. ஆனா கேட்டவனு இப்படி சொல்லிட மாட்டாங்கல்ல, சினிமா மாதிரி ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்கல்ல. திடீர்னு ஒரு பிரபலம் வந்து மேடை ஏறினார்னா அரசியல் பிரபலமா இருக்கலாம், சினிமா பிரபலமா இருக்கலாம். ஒரு மேடை ஏறினானா ஒரு பெரிய உற்சாகம் இருக்கும். அதுக்கப்புறம் அவர் மீதான ஒரு பெரிய பார்வை வந்து ரொம்ப பெருசா இருக்கும். அந்த அடிப்படையில அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனா பேச்சுவார்த்தை நடத்துறது நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சொன்னாங்க, அந்த செஞ்சி ராமச்சந்திரன் ஒரு முன்னாள் மத்திய அமைச்சர், அவர் திமுக இருந்தாரு, அதிமுகவுக்கு போனாரு, மதிமுக மத்திய அமைச்சராக இருந்தாரு. அவரை வந்து அவைத்தலைவராக நியமிக்கலாம். ஏன்னா ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எம்ஜிஆர் காலத்து ஆள் அவர். அப்புறம் ஜெயலலிதாவுக்கு ஆலோசகராக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் கிட்ட அவர் வந்து ஆலோசகராக இருந்தார். அவர் முக்கியமான பதவியில் இருந்தார். அவர் தான் இரண்டாம் கட்ட தலைவராக இருந்தார். எப்படி சொல்ல போனா இப்ப வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்கிற இடத்துல இருந்தது பண்ருட்டி ராமச்சந்திரன். விஜயகாந்துக்கும் இருந்தாரு, ஜெயலலிதா இருக்கும்போதும் இருந்தாரு, அதுக்கு முன்னாடி வந்து எம்ஜிஆர் காலத்து ஆள் அவர். ஸோ அப்படி இவருக்கு வந்து ஒரு சீனியர் பர்சனா கூட ஒருத்தர் வச்சுக்கலாம். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து அவருடைய செயல்பாடுகள்ல ஒரு அந்த போல்ட்னஸ், வெளிப்படைத்தன்மைன்றதை தாண்டி போல்ட்னஸ்னு ஒண்ணு வேணும். ஒரு தலைவரா இருக்கிறவங்க, அடுத்த இடத்துல இருக்கிறவங்க சில முடிவுகள் வந்து தலைவர்கிட்ட கேட்டு இவங்களே அறிவிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா எல்லாத்துக்கும் தலைவர் தான் அறிவிப்பார், எல்லாத்துக்கும் அவர் தான். அவர் வந்து வாயை திறக்க மாட்டேங்கிறார். அவர் யாருன்னா விஜய். அவர் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. என்ன காரணம்ன்றதெல்லாம் தெரியல. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கொடியினுடைய விஷயம் வரலாறு கூட நான் மேடையில தான் சொல்லுவேன்ட்டாரு. இப்போ இவங்க போய் பேசுகிற தலைவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்களாம் அப்படின்னா, அப்படிதான் இன்னைக்கு வந்து முழுக்க டாக் ஓடிட்டு இருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்க உங்க கொள்கை என்னன்னு தெரியணும் எங்களுக்கு. ஏன்னா நீங்க வந்து எதை எதற்காக எதை எதிர்த்து போராட போறீங்க. இங்க வந்து மக்கள் சக்தி வந்து ரொம்ப பெருசுங்க. இந்த மக்கள் சக்தி வந்து யாரோட இணைவார்கள்னா மதச்சார்பன்மையா இருக்கிறவர்களோடு அதிகமாக கை கோர்ப்பார்கள். குறிப்பிட்ட மதத்திற்கு ஆதரவா இருக்கிறவர்களுக்கு பெருசா வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இங்க இது மத நல்லிணக்கமான நாடு. இங்க அப்படி இருக்கும்போது நீங்க உங்களுடைய கொள்கை உங்க சித்தாந்தம்லாம் தெரியாம நாங்க பொத்தாம் பொதுவா நேரா வந்து ஸ்டேஜ்ல வந்து உட்காந்துட்டோம்னா அங்க நீங்க வேற ஏதாவது பேசுனீங்கன்னா அது எங்களுடைய அரசியல் வாழ்க்கையில தேவையில்லாத ஒரு சலசலப்பை பிரச்சனையை உண்டாக்கணும். ஒருவேளை அப்படி நீங்க வந்து எங்களுக்கு சரியா சொல்லலைன்னா நாங்க பாட்டு இப்ப இருக்கிற நிலைமையில இருந்துட்டு போயிடணும், அமைதியாவே இருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி நாங்க வந்து பவர் பாலிடிக்ஸ்ல இருந்தவங்க தான், அதனால எங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ உங்களுக்கு எங்களுடைய ஆலோசனைகள் வேணும், மூத்தவருடைய எல்லா விஷயங்கள் வேணும்னா உங்க கொள்கையெல்லாம் சொல்லுங்க, நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க, உங்களுடைய திட்டம் என்னன்னு சொல்லுங்க, 26 உங்களுடைய நோக்கம் என்னன்னு சொல்லுங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப வெளிப்படையா அவங்க கிட்ட கேட்க ஆரம்பிச்சதுனால அது சம்பந்தமாக இப்ப விஜய் வந்து தீவிர ஆலோசனையில இருக்காருன்னு. ஆலோசனைன்னு யார்கிட்ட பண்றாரு அதாங்க தெரியல. அவர் வந்து தெளிவில்லாமல் இருக்கிறார், குழப்பத்தில் இருக்கிறார் மட்டும் தெரியுது. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து அதீத குழப்பத்தில் இருந்தாதான் முடிவெடுப்பதுல தடுமாற்றம் ஏற்படும். என்ன அதீத குழப்பம்னா, காவல்துறை தேதி கொடுக்கல, பர்மிஷன் தரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு பக்கம். அவங்க பாருங்க திமுக வந்து தடை பண்ணுது, திமுக பயங்கரமா அவங்கள வந்து எல்லா விஷயத்திலையும் முட்டு போட்டே இருக்காங்க, அமைச்சர்கள் மிரட்டுறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு பக்கம். அப்படி எதுவும் நடக்கவே இல்லை. ஆனா அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ காவல்துறை உங்ககிட்ட ஒரு 21 கேள்விகள் கேட்டு அதற்கான பதிலையும் வந்து முறைப்படி அவங்க வந்து டைப் பண்ணி கொடுத்துட்டாங்க. டைப் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து எங்களுக்கு மீட்டிங் நடத்த போறோம்னு கொடுக்கும்போது 1.5 லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுலேயே ஒரு 5000 மாற்றுத்திறனாளிக்கு நாங்கள் வந்து நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுவோம். ஏன்னா அன்னைக்கு வந்து அந்த டே இவங்க செலக்ட் பண்ணியிருக்கிற டே வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு முக்கியத்துவமான நாள். அந்த அடிப்படையில நாங்க இது பண்ண போறோம்னு சொன்னோன்னா எல்லாரும் ஓகே ரைட் பரவாயில்ல, இவர் வந்து மாணவர்களுக்கு உதவி செய்யறாரு, அவங்களுக்கு பண்றாரு, இவங்களுக்கு பண்றாரு, இப்போ மாற்றுத்திறனாளிக்கு ஒரு பெரிய லெவல்ல உதவி செய்ய போறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஹாப்பி ஆனாங்க. இந்த நேரத்துல ஒரு விஷயத்த மறந்துடாம சொல்லிடணும்னு நினைக்கிறேன். மாற்றுத்திறனாளின்னு சொன்ன உடனே ஒரு விஷயம், சமீபத்துல நான் வந்து ஒரு வீடியோ, வைரலான வீடியோ ஒன்று பார்த்தேன். அதாவது இந்த goat பட சம்பந்தமாக ஷூட்டிங் போயிருந்தப்ப ஒரு மாற்றுத்திறனாளி சிறுவன், அவன் வந்து பெருமூளை அந்த பாதிப்பினால பாதிக்கப்பட்ட ஒரு பையன், பேச்சு அவனுக்கு சரியா வரல, அவன் கை கால் வந்து சரியா வந்து செயல்படுவதில் சிரமம் இருக்கு, வீல் சேர்ல தான் இருக்கான். அந்த பையன் வந்து விஜயனுடைய பாடல்கள்லாம் வந்து டிவியில பார்த்தானா பயங்கர உற்சாகம் அடைவானா, தியேட்டர்ல பார்த்தா ரொம்ப கொண்டாட்டமா ஹாப்பி ஆவானா. அந்த அடிப்படையில ஷூட்டிங் ஸ்பாட்ல ஏதோ ஒரு தற்செயலான ஒரு சந்திப்பாக அமைஞ்சிருச்சு. இவன் விஜய் பார்த்த உடனே அப்படியே பயங்கரமா ஹாப்பி ஆயிருக்கான். உடனே விஜயும் இவனை பார்த்துட்ட உடனே ஓடி வந்து அவனை கட்டி பிடிச்சிருக்காரு. அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்ச்சியா மாறி போச்சு. அது பயங்கர வைரல் ஆச்சு அந்த டைம்ல. அந்த அந்த சம்பவத்துக்கு பிறகு அவனுடைய உடம்புலயே உளவியல் ரீதியான மாற்றம் மட்டும் இல்லைங்க, மருத்துவ ரீதியான மாற்றமே அவனோட உடம்புல நடந்ததா சொல்லப்படுது. அது பெரிய ஆச்சரியமான விஷயமா தான் பார்க்கப்படுது. இப்ப டிவிலேயே நம்ம அதை பார்க்கிறோம், ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அதாவது வந்து கை கால்களை பெருசாக அசைக்கவே முடியாம இருந்தவன் அந்த அந்த வீடியோ பார்த்த உடனே அவன் கை கால் அசைச்சுக்கிட்டு அவரை பார்த்த உடனே பயங்கரமா எழுந்து நின்று அவரை கட்டி பிடிக்கிறதுக்கு முயற்சி எடுத்த விஷயங்கள்லாம், அதுக்கப்புறம் அவனுடைய டே டு டே லைஃப்லயே நிறைய மாற்றங்களை வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்லி அந்த பெற்றோர் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப ஒரு முறை அந்த அவர் வந்து அந்த ஸ்பரிசம் விஜய் வந்து அந்த குழந்தைய வந்து தொட்டு கட்டி அணைச்ச விஷயத்துல அந்த குழந்தைக்கு அவ்வளவு பெரிய ஒரு பெரிய மாற்றம், உளவியல் ரீதியான மன ரீதியான மாற்றம், உடல் ரீதியான ஒரு பெரிய சயின்டிபிக் அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சுன்றாங்களா, அந்த மாதிரி ஏதோ அந்த குழந்தையினுடைய விஷயத்துல பெருசா மாறி இருக்கு அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அந்த குழந்தையும் இப்போ வந்து பயங்கரமா துள்ளி குதிக்கிறான், அந்த பெல்ட் போட்டிருக்காங்க, அந்த வீடியோலாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படி பயங்கரமா எந்துவா இருக்கான் அந்த பையன். அவனை என்ன பண்ணிருக்காங்க இவங்கன்னா, அந்த அவங்க வந்து அந்த பக்கம் சவுத் சைட்ல இருக்கிறவங்க அங்கிருந்து வந்து சென்னைக்கு வந்து கூட்டு வந்திருக்காங்க. எப்படியாவது நம்ம வந்து இன்னொரு முறை விஜயனுடைய வீட்டு வாசல்ல விஜய் அவரை பார்த்தாருன்னா இன்னும் அவனுக்கு வந்து உடல் ரீதியா அவனோட மன ரீதியா அவன் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் குரோத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அவன் ஒரு மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, அவனுடைய வாழ்க்கை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அவங்க நினைச்சிட்டு இங்க கூட்டு வந்துட்டாங்க. யூஸ்வலா விஜயனுடைய வீடு அந்த நீலாங்கரை இருக்கிற அந்த வீடு வந்து ஆளுயர காம்பவுண்டு. அந்த காம்பவுண்டு எட்டி அந்த பக்கம் யாரும் பாத்திர கூட முடியாது. அந்த அளவு ஒரு 20 அடிக்கு பெரிய ஹைட் இருக்கும். அது 10-15 அடிக்கு மேலதான் அந்த காம்பவுண்ட் இருக்கும். அந்த கேட் ஆட்டோமேட்டிக் கேட் போல இருக்காது. அந்த கேட் திறந்துச்சுன்னா வெளியில இருந்து கார் வரும்போதே முன்னாடியே சொல்லுவாங்க கேட்டை திறங்க. திறந்த உடனே அந்த கார் உள்ள போயிடும், அவ்வளவுதான். உள்ள போன உடனே அந்த டோரை க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்போ சமீபத்துல ஒரு சொகுசு கார் ஒன்று வாங்கியிருந்தாரு. இந்த கார்ல தான் விஜய் வந்து வந்திருக்காரு. இந்த குழந்தை கரெக்டா வாசல்லே பல மணி நேரம் அந்த குழந்தையை அப்பா அம்மாவோட காத்திருக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி நிறைய பேர் காத்திருப்பாங்க. எல்லாருக்கும் அவர் நின்று உடனே இறங்கிலாம் பேசணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பேசுவதுல ஒன்றும் தப்பு இல்லை. அது பிரபலங்கள் அதை செய்யணும். அது இவர் அரசியலுக்குள்ள வராருன்னு சொன்னா நிச்சயமா எல்லாருடைய ஆதரவும் வேணும். இதையெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய மைலேஜ். இப்ப நம்ம சொன்ன உடனே ஏதோ விஜய் கார்னர் பண்ணி பேசுறோம் நீங்க நினைச்சீங்கன்னா ரசிகர்கள் நீங்க ரொம்ப வந்து உங்க மன ரீதியா பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இது மாதிரியான சந்தர்ப்பங்கள் வேறு எந்த நடிகருக்கும் கிடைக்காது. இது மிகப்பெரிய மைலேஜ் அவருக்கு தான். அந்த குழந்தையை அவர் என்ன பண்றாருன்னா, அந்த குழந்தை வந்து வாசலே காத்திருக்கிறாங்க. விஜய் கார் வரும்போது இவங்க எல்லாம் வந்து ஹாப்பியா வராங்க. கார் நிறுத்துவாங்க, கண்ணாடி இறக்குவாரு, அவர் பாப்பாரு, அல்லது இறங்கி வீட்டு வாசல்ல இறங்குவாரு அப்படின்னா அவங்க ரொம்ப ஆத்திரவா ரொம்ப ஆசையோடு காத்திருக்கிறாங்க. ஆனால் அந்த ஆசையோடு காத்திருக்கிற அந்த நேரத்துல இந்த பையனையும் அந்த கார் கண்டுக்கல, அந்த அந்த பெற்றோரையும் அந்த கார் கண்டுக்கல. அந்த கேட் திறக்குது, கார் விறுவிறுன்னு உள்ள போயிடுச்சு, அவ்வளவுதான். அதோட முற்று பெறுது. இவர்கள் வந்து வேதனையோடு கிட்டத்தட்ட ஒரு பல மணி நேரம் காத்திருந்த வேதனையோடு அந்த பையனை வீல் சேர்ல வச்சு அவங்க தள்ளிட்டு போறாங்க. ஆனா அவங்க ரொம்ப ஹாப்பியா சொல்றாங்க, நான் விஜயை பார்த்தோம், விஜய் வந்து என் குழந்தைய வந்து தொட்டு அவர் ஸ்பரிசம் கிடைச்ச உடனே பையனுக்கு பெரிய மாற்றம் இருந்துச்சு. நாங்க இப்ப கூட அந்த சம்பவத்துல வீட்டு வாசல்ல அந்த குழந்தைய வந்து இப்ப செக்யூரிட்டி ரீசனுக்காக ஒரு வேளை அவர்கள் வந்து கார் அங்க நிறுத்தாம இருந்திருக்கலாம். ஆனா கார்ல போகும்போது பார்த்திருப்பாரு டெஃபினட்டா, இந்த பையன் மாற்றுத்திறனாளி ஒரு பையன் இருக்கானே, அவன் யாருனாவது விசாரிச்சிருக்கலாம். அட்லீஸ்ட் விசாரிச்சு அந்த பையனை அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு அவர் வந்து அந்த பையனுக்கு அவனை வந்து ஒரு, ஏன்னா இந்த மாதிரி சிறப்பு குழந்தைகளுக்கு நீங்க என்ன, நீங்க வந்து வேற எந்த வகையில அந்த குழந்தைய வந்து நீங்க திருப்திப்படுத்தவே முடியாது. சிறப்பு குழந்தை வைத்திருக்கிற பெற்றோருக்கு மட்டும்தான் அதோட வேதனை என்ன, அதோட பிரச்சனை என்னன்ற தீவிரமே புரியும். விஜய் வந்து நிச்சயமாக உளவியல் ரீதியாக அவர் வந்து மிகச்சிறந்த மனிதர், அதில் எந்த மாற்றம் இல்லை. ஆனால் அவரை சுத்தி இருக்கிறவங்க அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி தகவல்களை கரெக்டா கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா நிச்சயமா இதெல்லாம் அவர் கவனத்துக்கு சரியா போய் சேர்ந்தா அவர் அந்த குழந்தைய கூப்பிட்டு வச்சு ஒரு புகைப்படம் எடுத்துட்டு அந்த குழந்தைய வந்து மீண்டும் ஒரு முறை கட்டி தழுவியோ ஆற தழுவியோ அல்ல கை கொடுத்தோ அந்த குழந்தைய வந்து அவர் அந்த குழந்தைகிட்ட அவர் ரெண்டு வார்த்தை பேசினாலோ அந்த உளவியல் ரீதியா அந்த குழந்தைக்கு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர் விரும்புறாங்க. அப்படி ஒரு மாற்றம் நடந்துதாங்க நம்புறாங்க அவங்க. இப்ப எல்லா சேனல்கள் என்ன சொல்றாங்க, மிராக்கிள் நடந்திருக்கு, மிகப்பெரிய மிராக்கிள்.
இப்படி ஒரு சம்பவமே இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமா போடுறாங்க. அப்ப இவ்வளவு மிராக்கள் நடந்ததா சொல்லப்படுகிற விஷயம் உங்க கவனத்துக்கு எப்படி போகாம இருக்கும்? அது போகணும் இல்லையா? அட்லீஸ்ட் இனிமேலாவது இப்போ ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அவங்க வந்து கடந்து போயிட்டாங்க, எப்போ வேணாலும் கூப்பிடலாம். அவங்க போயிட்டாங்கிறதுக்காக திருப்பி கூப்பிடாமலாம் இருக்க முடியாது. எப்போ வேணாலும் இவர்கள் நினைத்தால் ரசிகர் மன்றம் அந்த வீடு எங்க இருக்கு, அவங்க யார் என்ன ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். உடனடியே அவங்கள வந்து வரவழைச்சு அவர் வந்து பார்த்து அந்த குழந்தையோட ஒரு வந்து ஒரு இன்ட்ராக்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு தேவையான அந்த விஷயம், நீங்க காசு பணம் கொடுக்கலனாலும் பரவாயில்லைங்க, உங்க மைலேஜை ஏத்திக்கலாமே. உங்கள் மீதான மிகப்பெரிய தாய்மார்களுடைய மிகப்பெரிய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு ரொம்ப பெருசா கிடைக்கும். இதையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் அரசியலுக்கு வரும்போது உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான வைப்ரேஷன் அதுல இருக்கும். பட் எப்பவுமே நான் வரமாட்டேன், இறங்கவே மாட்டேன், எதுக்குமே நான் வந்து உள்ள பேச மாட்டேன், நான் எந்த விஷயத்திலும் தலையிட மாட்டேன். நீங்க ரசிகர்களை பார்க்கணும்னு நான் சொல்லவே இல்லை. உங்க வீட்டு வாசல்ல ஒரு நாளைக்கு வந்து நூற்றுக்கணக்கான ரசிகர் நிற்பாங்க. உங்க பிறந்த நாளுக்கு வந்து அவங்களே கேக் வாங்கி வச்சுட்டு நடுராத்திரி எல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாம் பார்க்கணும் அவசியம் இல்லை. அவங்க எல்லாம் வந்து அதீத அன்பு, ஒரு பக்கம் தற்குறி ரசிகர்கள், ஒரு பக்கம் வந்து ஆர்வ மிகுதினால வர ஆர்வ கோளாறுகள், அவங்களெல்லாம் விட்டுருங்க, அது பிரச்சனையில. நார்மலா இருக்கிறவங்களை பத்தி நீங்க ஏன் பார்க்கலன்னு யாருமே கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி சிறப்பு குழந்தைய நீங்க கவனிக்காம விட்டது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம். அட்லீஸ்ட் இதுக்கு பிறகாது இந்த சம்பவங்கள் பல பேரும் பேசுறாங்க இல்லையா, பல பேரும் பேசுற இடத்துல நானும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாரும் பேசுற விஷயத்த உங்க கவனத்துக்கு போகனா அந்த குழந்தையை கூப்பிட்டு நீங்க வந்து அந்த குழந்தை மாறினால் உங்களுடைய அரசியல்ல மிகப்பெரிய மாற்றம் வரும்னு மட்டும் நீங்க நினைச்சீங்கன்னா போதுங்க. எப்படி தெரியுமா, இந்த மிராக்கல்னு பெரிய பெரிய டிவில எல்லாம் போடுறாங்களா, இதெல்லாம் மிராக்கல் கிடையாதுங்க. ஒருவேளை ஏன்னா இந்த மாதிரி சிறப்பு குழந்தைகளுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் என்ன நடக்கும் தெரியுமா, எந்த நேரத்துல அவன் மூளையினுடைய செயல்பாடு அப்படியே அப்படியே மாறும் அப்படின்றத கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா சிறப்பு குழந்தை வைத்திருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். ஏன்னா அதனாலதான் அப்துல் கலாம் வந்து ஜனாதிபதியா இருக்கும்போது சிறப்பு குழந்தைகளுக்கான நிறைய கேர் எடுத்தாரு. ஏன்னா ஒரு காலகட்டத்துல அவரே வந்து இது மாதிரியான பல்வேறு பாதிப்புகள் இருந்ததா சொல்லப்பட்டதெல்லாம் உண்டு. ஸோ சிறப்பு குழந்தைகள் மீது கவனம் செலுத்தும் போது அது உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக தாய்மார்களுடைய பெரிய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. இப்பவே இருக்குன்னு நீங்க நினைக்கலாம், ஆனால் அந்த ஆதரவு தொடரணும் அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு தேவை. விஜயகாந்துக்கு எப்படி அந்த பெரிய ஆதரவு கிடைச்சது, எம்ஜிஆருக்கு எப்படி அந்த ஆதரவு கிடைச்சது, ஏன் கிடைச்சது தெரியுமா? அவரெல்லாம் நேரா போனவுடனே தாய்மார்களுடைய தேவை என்னன்றதை தான் பார்த்தாங்க. ஒரு பாட்டியம்மாவை போய் வந்து அரவணைப்பார் எம்ஜிஆர், விஜயகாந்த் போய் ஒரு பாட்டியம்மா போய் அப்படியே ஹக் பண்ணோம். இதெல்லாம் தான் அவர்களுக்கு பெரிய பெண்களுடைய ஆதரவு பெருசா கிடைக்க வாய்ப்பாக இருந்தது. சரி, ஓகே, இது வந்து அப்படி ஒரு விஷயம் இருக்கு. உங்களுடைய மாநாடு வந்து இப்போ வந்து அதுக்கே முடிவெடுக்க முடியாம பாவம் நீங்க பெரும் குழப்பத்தில் இருக்கிறதாவே தெரியுது. ஏன்னா அக்டோபர்ல அடுத்த மாசம் நடத்தலாமா? ஏன்னா மழைக்காலம், அதுக்கப்புறம் கண்டிப்பா இப்பவே வந்து உங்களுக்கு வந்து 15ஆம் தேதிக்கு மேல மான்சூன் ஸ்டார்ட் ஆகுது, நமக்கு மழைக்காலம்னு சொல்றதுனால தான் பெரும் குழப்பத்துல நீங்க இருக்கீங்க. ஏன்னா தேதியை வந்து தள்ளி தள்ளி போய் போலீஸ் காவல்துறை லேட்டா கொடுத்துருச்சு அப்படின்ற ஒரு பழியும் அந்த பக்கம் வந்து திருப்பி கூட பாக்குறீங்க. அது எப்படி இருந்தாலும் உங்களை சுத்தி இருக்கிற ஆட்கள் வந்து உங்களுக்கு சரியா கைட் பண்றதே கிடையாது. உங்களை சுத்தி இருக்கிற ஆட்கள் சரியா உங்களுக்கு தகவலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் நிச்சயமா அவர் வந்து எல்லாம் செய்யற மாதிரி தெரியுதே தவிர பரபர பரபரன்னு ஓடிட்டு இருக்காரு. உங்களை விட மிகச்சிறந்த நடிகரா இருக்காருங்க அவரு.
அவ்வளவு பக்க ஆக்டிங் அவர்கிட்ட இருக்கு. ஆனா அந்த ஆக்டிங் வந்து அந்த கட்சிக்கு நல்லதா அமைதா கெட்டதா அமைதா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அது நல்லா தெரியுது உங்களுக்காக அவர் பம்மி பதுங்கி பயங்கரமா நடிக்கிறது மட்டும் தெரியுது. இது மட்டுமே ஒரு அரசியல் உங்களை தூக்கி போய் பெரிய இடத்துல உயரத்துல உட்கார வச்சிடாதுங்க. தயவு செய்து இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திங்க. உங்களுக்கான வாய்ப்பு இதெல்லாம். இப்ப அந்த குழந்தைய நீங்க அதே காரை விட்டு நீங்க இறங்கி அந்த குழந்தைய நீங்க ஒரு ஹக் பண்ணியிருந்தாலோ, அந்த குழந்தைய சும்மா ரெண்டு வார்த்தை விசாரிச்சிருந்தாலோ உங்களுடைய மைலேஜ் எவ்வளவு தூரம் ஏறி இருக்கும் தெரியுமா? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா விஜய் வந்து நிச்சயமாக அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு ஈஸியா இருக்கும். எல்லா டோர் ஒன்று ஒன்றா ஓப்பன் ஆகும். நேரா கார்ல ஏறின உடனே போய் கோட்டையில இறங்கிட முடியாதுங்க. இதெல்லாம் உங்களுக்கான மிகப்பெரிய படி, உங்களுக்கான வாய்ப்புகள். இந்த வாய்ப்பெல்லாம் நீங்க தக்க எடுத்துக்கணும். கிடைக்குது உங்களுக்கு. இதை நீங்க தட்டி பறிச்சுக்கிட்டீங்கன்னா உங்ககிட்ட இருந்து யாரும் புடுங்கவே முடியாது. உங்களுக்கு பெரிய சப்போர்ட் கிடைக்கும். என்னென்ன செய்ய போறாருன்னு தெரியல. ஓகே, மாநாடு நிச்சயமாக இப்ப இல்லை, அது மட்டும் ரொம்ப தெளிவா தெரியுது. அக்டோபர்லயோ அல்லது அக்டோபர்ல இல்ல, மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மழைக்காலம் வேண்டாம் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் நிச்சயமா மாநாடு நடத்துறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதை விட்டா நேரா தை பிறந்தால் வழி பிறக்கும் தான், ஜனவரி தான், பொங்கலுக்கு அப்புறம் தான் வந்து ஆள போறான் தமிழன்னு பாட்டு பாடின மாதிரி அது தையில தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேலைகள் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. என்ன நடக்கும், என்ன நடக்கும், எப்படி போகும், அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் அப்படின்றதான் தெரியல. நீ போகிற காலம் எப்படி போயிட்டு இருக்குன்னு பொறுத்திருந்து இவருடைய செயல்பாடுகளை வேற ஏதாவது முன்னேற்றம் இருக்கா, இல்லைன்னா வந்து வேற ஏதாவது அப்டேட்கள் வந்து உள்ள வருதா, மாநாடு குறித்ததான அறிவிப்பு பொறுமையா பார்த்து வேற ஏதாவது இருந்ததுன்னா உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.